நடிகர் கார்த்திக் இவர் மறைந்த மூத்த நடிகர் முத்துராமனின் மகன், கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது செப்டம்பர் பதிமூணுல ஊட்டியில பிறந்தார். இவர் எண்பதுகளில் நடிக்க வந்தவர். தொண்ணூறுகளில் சினிமாவின் புகழின் உச்சியை தொட்டார். இவர் இவருடைய தனித்த அந்த நடிப்பு பாணியினாலும் பேசுகிற அந்த ஸ்டைல்லையும் இன்று வரை எந்த நடிகருமே தொடாத உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். இவர் அதற்கப்புறம் அரசியலில் நுழைந்தார். அரசியலில் பெரிய சரிவை சந்தித்தாலும் இன்று வரை கார்த்திக் அவர்கள் நடித்த அந்த கதாபாத்திரத்தை யாருமே நடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவில் தான் இருக்கும். இன்று வரை மிமிக்ரி செய்கிறவர்கள்லாம் கார்த்திக்கோட குரலை தான் முயற்சி பண்ணி மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நடிகர் கார்த்திகன் அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவர் சினிமாவுக்குள்ளே எப்படி வந்தார், அவர் எந்தெந்த உயரங்களை தொட்டார், அவருடைய சரிவு எப்பொழுது ஆரம்பித்ததுன்னு இவருடைய வாழ்க்கைக்குள்ள அவ்வளவு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. நாம இந்த வீடியோவில் அதை எல்லாவற்றையும் பார்க்கலாம். இது ஆர்எஸ் ராஜா டாக்கீஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டுவாங்க. நடிகர் கார்த்திக் அவர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். கார்த்திக் அவர்கள் சென்னை புது கல்லூரியில பிஏ படித்துக் கொண்டிருந்தார். இவர் முத்துராமனின் நான்காவது மகன், கடைசி மகனும் கூட. அந்த காலகட்டத்தில் தான் பாரதி ராஜா அவர்கள் தான் புதியதாக இயக்கக்கூடிய ஒரு படத்திற்கு ஹீரோ தேடிக்கொண்டிருந்தார். பெரும்பாலான நடிகர்கள் நான் நடிக்க வந்தது ஒரு விபத்து அப்படின்னு பேட்டி கொடுப்பாங்க இல்லையா? ஆனா உண்மையிலேயே ஒரு விபத்துல தான் இயக்குனர் பாரதி ராஜாவின் கண்ணில் பட்டார் இந்த முரளி கார்த்திகேயன். ஒரு நாள் பாரதி ராஜா கார்ல போயிட்டு இருக்கும்போது எதிரே சைக்கிளில் வந்த ஒரு சின்ன பையன் பாரதி ராஜாவின் கார்ல மோதி சின்னதாக அடிபட்டுச்சு. அவனை கார்ல ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிட்டு பாரதி ராஜா மரத்தடியில நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. அப்போதான் அருகில் உள்ள ஒரு வீட்டில் போர்டிகோ பகுதியில் விளையாடி கொண்டிருந்த ஒரு பையனை பார்த்தார். அது வரைக்கும் அடுத்த நாள் ஷூட்டிங் செல்ல வேண்டிய அந்த புதிய படத்துக்கு நாயகன் மட்டும் கிடைக்கலையேன்னு பெரிய சோகத்தில் இருந்த பாரதி ராஜா பையனை பார்த்ததும் உற்சாகமானார். முத்துராமனின் மகன் அப்படின்னு அறிந்ததும் அன்னைக்கு இரவே பேசி ஓகே செய்து அடுத்த நாள் காலையில குமரி மாவட்டத்துக்கு ரயிலில் ஏற்றி கொண்டு வர செய்திருக்கிறார். இந்த முரளி கார்த்திக் ஆனார். அன்றிலிருந்து திரைத்துறையில தொடங்கியது கார்த்திக்கின் அலை. அந்த அலை ஓயவே இல்லை. அந்த படம் தான் அலைகள் ஓய்வதில்லை அப்படிங்கிறது எல்லாரும் அறிந்த வரலாறு. அதே சமயம் அதுதான் கார்த்திக்கின் முதல் படம் என்று சொன்னா இன்னைக்கு வரைக்கும் யாரும் நம்பவே மாட்டாங்க. விச்சு என்னும் கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார். இளையராஜாவின் சொந்த படம் வேறு. எண்பதுகளில் கொடிகட்டி பறந்த ராதாவுக்கும் அதுதான் முதல் படம். அடுத்தடுத்து படங்கள் வந்தன. ராமநாராயணன் ரொம்பவே கார்த்திக்கை பயன்படுத்தினார். எம்ஜிஆர் சரோஜாதேவி, சிவாஜி பத்மினி, கமல் ஸ்ரீதேவி ஜோடி போல கார்த்திக் ராதா ஜோடி கொண்டாடப்பட்டது. ஆனாலும் கார்த்திக் ரேவதி, கார்த்திக் அம்பிகா, கார்த்திக் பானுபிரியா, கார்த்திக் ஜிஜி, கார்த்திக் குஷ்பு, கார்த்திக் சுஹாசினி, கார்த்திக் சசிகலா, கார்த்திக் ரம்பா, கார்த்திக் நக்மா, கார்த்திக் நிரோஷா, கார்த்திக் ஜீவிதா என எல்லா ஜோடியும் மிக பிரபலமாக பேசப்பட்டது. எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் பொருந்தி போவது கார்த்திக்கின் வாடிக்கை.
எந்த ஹீரோயினாக இருந்தாலும் பொருத்தமான ஜோடி என்று கொண்டாடினார்கள். இதனால் தானோ என்னவோ அந்த நேரத்துல இவர் எந்த நடிகையுடன் சேர்ந்து நடித்தாலும் கிசுகிசுக்கப்பட்டார். கோபுர வாசலிலே அந்த படத்துல காதலுக்காக தவிக்கும் கதாபாத்திரத்தையும் நண்பர்களின் துரோகத்தையும் புழுங்கி தவிப்பதையும் மிக அட்டகாசமாக செய்திருப்பார் கார்த்திக் அவர்கள். ஸ்ரீதரின் நினைவெல்லாம் நித்யா தோல்வி படம் தான். ஆனாலும் அத்தனை பாடல்களும் நம் மனக்கண்ணில் இன்னைக்கும் நின்று கொண்டிருப்பதற்கு காரணம் கார்த்திக் தான். இப்படியான தருணத்துல தான் இயக்குனர் பாசில் அவர்கள் வருஷம் பதினாறு படத்துல கண்ணன் கேரக்டரை கொடுத்தார். கார்த்திகை தவிர வேறு யாரும் இந்த கேரக்டரை பண்ணியிருந்தா நல்லா இருக்காது எல்லா ரசிகர்களும் இன்றைக்கு வரைக்கும் பேசுறாங்க. மிக அற்புதமா கதாபாத்திரத்தை உள்வாங்கி ரொம்ப யதார்த்தமா நடிப்பதுல கில்லாடி என்று பெயர் எடுத்தவர் இந்த கார்த்திக். பாண்டி நாட்டு தங்கம், சொல்ல துடிக்குது மனசு, நாடோடி பாட்டுக்காரன் என்று கார்த்திக்கின் படங்களும் ஹிட்டு, அதில் உள்ள பாட்டுகளும் ஹிட்டு. படமும் நூறு நாள் இருநூறு நாள். இந்த சமயத்துல தான் பொன்னுரங்கம் வந்தார். கார்த்திக்கின் இன்னொரு கிழக்கு வாசல் திறந்தது. இன்னும் பிரகாசமானார். இவர் பொன்னுரங்கமாகவே துரு துருன்னு கிராமத்து இளைஞனாகவே வாழ்ந்தார். இதே துரு துரு சுறுசுறு கேரக்டர் தான் மணிரத்னமும் மௌன ராகத்துல கொடுத்தது. இரண்டரை மணி நேர படத்துல வெறும் இருபது நிமிடம் தான் வரக்கூடிய கார்த்திக் அந்த இருபது நிமிட நடிப்புல இன்றைக்கும் நம்முடைய மனதில தனி இடம் பிடித்து கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறார். அந்த மிஸ்டர் சந்திரமௌலி மிஸ்டர் சந்திரமௌலி அப்படிங்கிற அந்த டயலாக்குக்கு இன்று வரை இணை வேறு எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கு இவருடைய நடிப்பு அவ்வளவு உச்சம் தொட்டிருக்கும். இந்தியில எடுக்கும்போது அந்த நடிகர் கூட இதை தொட முடியல. சிவாஜியின் மைந்தன் பிரபுவும் முத்துராமன் மைந்தன் கார்த்திக்கும் மோதிக்கொண்ட அக்னி நட்சத்திரம் இன்னொரு மைல்கல். ஆர் வி உதயகுமாரின் கிழக்கு வாசல் போலவே பொன்னுமணியும் நந்தவனத்தேரும் அவரின் நடிப்புக்கு பொன்னாகவும் மணியாகவும் கட்டியம் கூறின. அமரன், இதயத்தாமரன் என்று அவர் பண்ணாத கேரக்டர்களே இல்லை. சுந்தர்சியின் உள்ளத்தை அளித்தா, மேட்டுக்குடின்னு இவர் அலப்பறையில் வந்த காமெடி படங்களும் உச்சத்தை தொட்டதுன்னு தான் சொல்லணும். கே எஸ் ரவிக்குமாரின் பிஸ்தாவிலும் காமெடியில் அதகலம் பண்ணியிருப்பார் கார்த்திக். தெய்வ வாக்கு படத்துல அட்டகாசமான கேரக்டரை அனாயாசமாக செய்திருந்தார். இயக்குனர் அகத்தியனின் கோகுலத்தில் சீதை கார்த்திக்கின் இன்னொரு பரிமாணம் தான் சொல்லணும். படம் முழுக்க போதையும் கொஞ்சம் தெளிவுமாக பிரமிப்பை ஏற்படுத்தினார். தமிழ் சினிமாவில் வசந்த மாளிகை சிவாஜிக்கு பிறகு கோகுலத்தில் சீதையில அப்படி ஒரு கேரக்டரை இந்த கார்த்திக் அவ்வளவு அற்புதமாக செய்திருப்பார். கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களின் படங்கள்ல நடித்த பெருமைக்குரியவர் இந்த Karthik. K Balachander, Bharathiraja, Mani Ratnam, P Vasu, Sundar C, Priyadarshan, K V Anand, R V Udhayakumar, Fazil என இந்த லிஸ்ட் இன்று வரை நீண்டு கொண்டே இருக்கிறது. கார்த்திக்கின் பேச்சு ஸ்டைலுக்கு தனி ரசிகர் கூட்டமே உண்டு. மிமிக்ரி கலைஞர்கள் பலருக்கும் இவரது குரல் தெய்வம் போல. இவரது குரலை பேசி வாய்ப்பு வாங்காத மிமிக்ரி கலைஞர்களே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். நடிப்பில் பிரபலமாக இருந்து வந்த நிலையில சரணாலயம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினார் கார்த்திக் அவர்கள். அந்த அமைப்புக்கு தென் மாவட்டங்களில் பெரும் கூட்டம் கூடியது. அந்த கூட்டம் பலரையும் வியப்புக்குள்ளாக்கியது. அவ்வளவு அன்பு செலுத்தும் ரசிகர்கள் கூட்டம் இவருக்கு இன்றைக்கு வரையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இவருடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான விஷயங்களை தொகுத்தோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் சினிமாவை கலக்கிய முத்துராமன் நவரச திலகம் என்று அழைக்கப்படுபவர் இவரது அப்பா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்த நடிகர் கார்த்திக் நவரச நாயகன் அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்பட்டார். தான் நடித்த முதல் படமே மாபெரும் வெற்றி அடைந்த காரணத்தினால நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு சிறந்த புதுமுக நடிகருக்கான தமிழக அரசின் விருதை எம்ஜிஆர் அவர்கள் வழங்கினார். கார்த்திக் நடித்த முதல் படம் மாபெரும் வெற்றி அடைந்திருந்தாலும் அந்த படத்தை அவருடைய தந்தை முத்துராமன் அவர்களால் பார்க்க முடியவில்லை. ஏனெனில் அந்த படம் வெளிவருவதற்கு முன்பே அவர் இறந்து விட்டார். இதை எம்ஜிஆர் கூட மேடையில் வருத்தத்துடன் கூறியிருப்பார். அலைகள் ஓய்வதில்லை படத்தின் வெற்றிக்கு பிறகு கார்த்திக் நடித்த பல படங்கள் தோல்வியை மட்டும்தான் சந்தித்தன. இதனால் இவருக்கு பெரிதளவில் ரசிகர்கள் பட்டாளம் சேரலை. ஆனால் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த மௌனராகம் திரைப்படம் வெறும் இருபது நிமிடம் மட்டுமே கார்த்திக் அவர்கள் நடித்திருப்பார்கள். ரசிகர்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பை பெற்றார். குறிப்பா சொல்லணும்னா இந்த படத்திலிருந்து தான் இவருக்கு பெரும் அளவில் ரசிகர்கள் பட்டாளம் உருவாக துவங்கியது. சினிமா வட்டாரத்துல யார் எங்க கதை சொல்ல போனாலும் கார்த்திக் போன்ற ஒரு துருதுருப்பான கேரக்டர் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இன்றளவும் மிக பிரபலமான கேரக்டர் அந்த கார்த்திக் அதில் செய்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சோலை குயில் என்னும் படத்துல தன்னுடன் இணைந்து நடித்த நடிகை ராகினியை காதலித்து அதே ஆண்டுல திருமணம் செய்து கொண்டார். அதன் பின்பு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய மனைவியின் சொந்த தங்கையான ரதியை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் கார்த்திக் அவர்கள். நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த பாடகர் என்றும் தமிழ் திரையுலகில் நடிகர் கார்த்திக்கு ஒன்று ஒரு சிறப்பான பெயர் உண்டு. அமரன் என்னும் படத்துல இடம்பெற்ற வெத்தலை போட்ட சோக்குல பாடலை பாடி பின்னணி பாடகராக அறிமுகமானார் கார்த்திக். இதுவே தமிழ் சினிமாவில் முதல் கானா பாடல் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பின் பல படங்கள்ல இவர் பாடிய பாடல் ரசிகர்களின் மனதில் இருந்து நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு அவரது முதல் மனைவி ராகினி மூலம் கௌதம் கைன் அப்படிங்கிற இரண்டு மகன்களும், இரண்டாவது மனைவி ரதி மூலம் தீரன் அப்படிங்கிற ஒரு மகனும் உள்ளார். இவர் பெற்ற விருதுகள் தென்னிந்திய பிலிம்பேர் விருதுகள் ஐந்து விருதுகளும், தமிழக அரசின் விருதுகள் ஐந்து விருதுகளும், கலைமாமணி விருதும், சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகளும், நந்தி விருதும் இவர் சினிமாவின் உச்சத்தை தொட்டதற்காக அடையாளமாக கொடுக்கப்பட்ட விருதுகள். இந்த திரைத்துறையில் இன்றைக்கு நிறைய நடிகர்கள் வந்துவிட்ட போதிலும் நடிகர் கார்த்திக்கின் இடம் அப்படியே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திக்கின் மீது அன்பு செலுத்தக்கூடிய கோடிக்கணக்கான ரசிகர்கள் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் அவரோடு இருப்பார்கள். இப்படிப்பட்ட ரசிகர்களின் அன்புதான் ஒரு நல்ல கலைஞனுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் அங்கீகாரம். இதுவே நடிகர் கார்த்திக் அவர்களின் வரலாறு. நன்றி, வணக்கம்.